சில பேர் வந்து தவறான சில வார்த்தைகள் சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா, அதை வாங்கிக்கிறவங்களுக்கு ரொம்ப மன வேதனையும் மன உளைச்சலுமா இருந்துகிட்டு இருக்கும். அது எப்படியாச்சும் இவனை பழி வாங்கணும்னு எண்ணம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். இப்படிதான் ஒருத்தன் வேகமா நடந்து போயிட்டே இருக்கான். திண்ணையில ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தான். அவனை ஓங்கி கன்னத்துல பலான்னு ஒரு அறை விடுறான். உடனே அவனுக்கு கோவம் வந்துட்டு, நான் மட்டும் செவனேன்னு உட்காந்துருக்க, என்ன ஏன்டா அடிச்ச அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். அதுக்கு இவன் சொல்றான், நீ என்ன அன்னைக்கு தேவாங்கன்னு சொன்னீல, அதனாலதான் உன்னை அடிச்சேன் அப்படின்னு சொல்றான். டேய், தேவாங்கன்னு என்னைக்கு சொன்ன, அன்னைக்கு என்னடா அடிக்கணும், இன்னைக்கு வந்து அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறான். நான் தேவாங்க இப்பதானே பாத்துட்டு வரேன், அதான் அடிச்சேன் அப்படின்னு சொல்றான் அவன். சில பேர் வந்து தவறான சில வார்த்தைகள் சொல்லிடுவாங்க. அது என்ன ஆகும்னா, அதை வாங்கிக்கிறவங்களுக்கு ரொம்ப மன வேதனையும் மன உளைச்சலுமா இருந்துகிட்டு இருக்கும். அது எப்படியாச்சும் இவனை பழி வாங்கணும்னு எண்ணம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். இப்படிதான் ஒருத்தன் வேகமா நடந்து போயிட்டே இருக்கான். திண்ணையில ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தான். அவனை ஓங்கி கன்னத்துல பலான்னு ஒரு அறை விடுறான். உடனே அவனுக்கு